Welcome friends. ஏழாம் தேதிக்கான டியர் guessing வந்துட்டு எடுத்திருக்கு. ஸோ இதுதான் வந்துட்டு இன்றைக்கி ஆல்சோக்கான ஃபாலோ நம்பர்ஸ் ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணிக்கு. அதே மாதிரி ஆஹ், ஒவ்வொரு ஷோ முடிஞ்சதுமே வந்துட்டு நெக்ஸ்ட் ஷோக்கு உண்டான guessing கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எந்த போர்டுக்கு வருது, ஏசிபிசி ஸ்ட்ராங்காக இருக்குன்னு சொன்னால் அதை வந்து இந்த வீடியோவோட ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணிடுவேன். இப்போ ஒரு மணி முடிஞ்சதுமே ஆறு மணிக்கு என்னவோ அதை ஃபஸ்ட் கமெண்ட்டில் போட்டு வச்சுருவேன். எட்டு மணி ஷோக்கு என்னவோ அதுவும் இதே வீடியோவில் தான் நான் பின் பண்ணுவேன் உங்களுக்கு. ஸோ விருப்பம் இருக்கவங்க கமெண்ட் செக்ஷனில் வந்து ஃபஸ்ட் கமெண்டில் என்ன பின் பண்ணியிருக்கு, என்ன டைம் பின் பண்ணியிருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. இன்றைக்கான ஆல் போர்டு நம்பர் சைபர் ஒம்பது தான் டியருக்கான ஃபுல் டே. அதோட ஏசிபிசி காம்பினேஷன் மஸ்ட்டு இதில் தான் வரணும். சைபர் பாஸ் ஆகுது அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்துட்டு இதான் மெயினான நம்பர்ஸ். ஸோ உங்கள் கணக்கில் என்ன வருதுங்கிறத பார்த்துக்கோங்க. உங்களோட guessing-ஐ கமெண்டில் போடுங்க. இன்றைக்கான த்ரீ டிஜிட்டுக்கு இதை டைரெக்டாகவும் அதே சமயத்தில் பாக்ஸாகவும் வரதுக்கு வாய்ப்பு அதிகமாக தெரியுது நண்பர்களே. ஸோ ஆல் the best. ஆறு மணி ஷோக்கு உண்டான guessing-ஐ நான் ஒரு நாலரை மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணிடுறேன். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கான ஒரு மோட்டிவாக இருக்கும். Thank you நண்பர்களே.